விஷ்ணு சிலையை தான் அவர்கள் உடைத்து தகர்த்து இருக்கிறார். புத்தரின் ஒரு அவதாரம் தான் விஷ்ணு என்று kajendrakumar அணியினரிடம் ஒரு சாட்சி ஒன்று காணப்படுகிறது.
அவதாரமா விஷ்ணு
தனியார் காணியில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் என்று தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள்.
தனியார் காணி
போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கை வேலன் சுவாமிகளை வந்து இழுத்து அவரை வன்முறையான ரீதியில் கைது செய்திருந்தார்கள்.
வேலன் சுவாமிகளை
இந்த தொல்லியல் திணைக்களம் மற்றும் பௌத்த சாசனம் அந்த அந்த விடயங்கள் வந்து ஒரு இடத்தில் சம்பந்தப்படும் போது அந்த இடத்துல வந்து சட்ட நடவடிக்கை வந்து ஒரு பக்க சார்பாக நடைபெற்று வருகிறது.
ம்
அந்த எச்சங்கள், பௌத்த எச்சங்கள் வந்து தமிழர்கள் தமிழ் பௌத்தம் இருந்தது என்பதற்கான அடையாளம் தான் காணப்படுகிறது.
இந்துக்களை புண்படுத்தும் விதமாகவும் அவர்கள் மனதை நோடி.
வணக்கம் வினோயன், என்ன நடக்கு இலங்கையில்?
வணக்கம் மோகின்ராஜ்.
என்ன நடக்கு?
இலங்கையில தையிட்டி விவகாரம் தொடர்பான சம்பவங்கள்லாம் நடந்துட்டே இருக்குன்னு
உண்மையிலேயே தையிட்டி விகாரை வந்து ஒரு சட்டவிரோதமான கட்டிடம் என்ற ஒரு தரப்பும், அது வந்து ஒரு பூர்வீகமான இடம் என்ற இன்னொரு தரப்பும் மாறி மாறி தங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இதன் அடிப்படையில் வந்து பல்வேறுபட்டவர்கள் தங்களுடைய விமர்சனமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.
அது தொடர்பாக வந்து சரத் வீரசேகரன் நேற்றைய தினம் கருத்துக்கள் தெரிவித்திருக்கார் ஊடகங்களுக்கு.
குறிப்பாக வந்து kajendrakumar பொன்னம்பலம் அவர்களுக்கு தான் அந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இரண்டு பார்த்தா நீங்க வந்து கொழும்புக்கு இந்து கோயிலை வணங்குவதற்காக சுதந்திரமாக வந்து வந்து செல்கிறீர்கள், ஆனால் நீங்கள் வந்து தையிட்டில போராட்டம் செய்கிறீங்க, அது வந்து ஒரு தங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நாங்க வருங்காலத்தில் கிளங்கெழும்ப போறோம் என்றெல்லாம் அவர் தன்னுடைய கருத்துக்களை வளமை போன்று ஒரு வன்மமான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார்.
அதுதான் அதுதான்
ஆனால் அவருக்கு தெரியவில்லை போல இவங்க kajendrakumar அணியினரிடம் ஒரு சாட்சி ஒன்று காணப்படுகிறது. என்னது இது வந்து ஒரு தனியார் காணியில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் என்ற அடிப்படையில் தான் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தை அவர் அவதானிக்கவில்லையா என்றுதான் நாங்கள் இங்கு கேட்க தோணுகிறது.
இது தனியார் காணி. அதுலேயும் வந்து நிச்சயமா நான் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து கொழும்புல இருக்கிற கோயில்கள் வந்து தனியார் காணியிலா அமைக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பான ஒரு விசேடமும் அவதானிக்கணும்.
அப்ப நீங்க அந்த கொழும்புல இருக்கிற கோயில்ல வந்து ஒரு தனியார் காணியில அமைத்தால் விட்டுட்டு இருப்பீங்களா?
அதாவது தனியார் காணியில் அமைக்கப்ப அமைக்கப்பட்டிருந்தாலும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளதா என்றதை விசேஷமா பார்க்க வேணும்.
இது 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 வந்து ஒரு புறம் இருக்க, இதுவரை காலமும் வந்து ஒரு தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை இந்த தையிட்டு விகாரை சார்ந்த விடயத்தில் என்று நாங்கள் பார்க்கலாம்.
ம் நிச்சயமா
போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கை வந்து நடைபெற்றது. அண்மையில கூட மதகுருவ என்று பார்க்காமல் வேலன் சுவாமிகளை வந்து இழுத்து அவரை வன்முறையான ரீதியில் கைது செய்திருந்தார்கள்.
வே வேலன் சுவாமிகளை
அப்ப இதே வந்து ஒரு பிக்குவை அவர்கள் கைது செய்வார்களா என்ற ஒரு கேள்வி வந்து உருவாகிறது.
நிச்சயமா நிச்சயம்.
உண்மையிலேயே இந்த சட்ட நடவடிக்கை என்ற ஒரு விடயத்தை நாங்கள் முன் வைக்கும் போது வந்து இந்த தொல்லியல் திணைக்களம் மற்றும் பௌத்த சாசனம் அந்த அந்த விடயங்கள் வந்து ஒரு இடத்தில் சம்பந்தப்படும் போது அந்த இடத்துல வந்து சட்ட நடவடிக்கை வந்து ஒரு பக்க சார்பாக நடைபெற்று வருகிறது தான் இன்றைய காலத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பல்வேறுபட்ட சமூகவாசிகளும் அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகள் வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.
ம் ம் இது ஒரு விமர்சன பொருளாக காணப்படுது என்ன
பேசு பொருளாக காணப்படுகிறது. சட்ட நடவடிக்கை என்று போனால் இந்த இவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக இது நடைபெறுகிறது. இது பல பல்வேறுபட்ட மேடை பேச்சுகளில் வந்து kajendrakumar அணியினர் அணியினர் வந்து தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள்.
அணியினர் இது தொடர்பாக இது தொடர்பாக மே நேற்றைய தினம் நடந்த நத்தார் தினத்தையொட்டி நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து அங்கே நேற்று வவுனியாவில் நடந்த வவுனியா பெரிய சவாலயத்துக்கு முன்பாக நடைபெற்று நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்டத்தில் வந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் உறவி
பார்ப்போம். வவுனியால வவுனியால ம் தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் தின் செயலாளர் வந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
ராஜ்குமார்
என்னென்று பார்த்தால் ராஜ்குமார் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்.
ராஜ்குமார் ம்
இந்த தமிழர்கள் வந்து தங்களுடைய உண்மையான அடையாளங்களை அறிந்து கொள்ள வேண்டும்.
ம்
தமிழர் இந்த இந்த வடக்கு கிழக்கில் காணப்படுற அந்த எச்சங்கள், பௌத்த எச்சங்கள் வந்து தமிழர்களுக்குரியது.
ம்
ஏன்னா அந்த காலத்தில் வந்து தமிழ் பௌத்தம் இருந்தது என்பதற்கான அடையாளம் தான் அது. பிற்பட்ட காலங்களில் வந்து அந்த தமிழ் பௌத்தர்கள் வந்து தங்களுடைய அரசியல் அந்த அந்த சில விடயங்களுக்காக முரண்பட்டு திரும்ப சைவத்துக்கு வந்து விட்டார்கள். அதனால தான் இந்த பௌத்த எச்சங்கள் தமிழ் பௌத்த எச்சங்கள் தான் காணப்படுகிறது. அப்ப இது வந்து தமிழர்களுக்குரிய ஒரு வரலாற்று பின்னணியை கொண்டது என்பது வந்து எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விதத்தில் போராட்டம் செய்கிறோம்.
அதான் அந்த வரலாற்றினூடாகவே நாம் பாடம் கற்க வேண்டும். இந்த வரலாறை அறிஞ்சு கொண்டாதான் தமிழர்கள் வந்து இது யாருக்கான காணி, இது உண்மையிலேயே பௌத்த சின்னங்கள் எங்களிடம் காணப்பட்டதா, இது தமிழர்கள் பின்பற்றியதா அல்லது வந்து சிங்கள பௌத்தர்களுக்கு உரியதா என்றதை ஒரு அவதானிக்க வேண்டும் என்று குறிப்பிடுறார்.
ம் அப்ப இது யாரால் பின்ன பின்பற்றப்பட்டதை தாண்டி ஒரு இனக்குழுக்களை இருப்பை கேள்விக்கு உட்படுத்தும் விதமாக எந்த ஒரு விடயமும் நடைபெறக்கூடாது, அந்த ஒரு ஆக்கிரமிப்பும் நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ம்
வன்முறையான ரீதியிலும் சரி, அகிம்சை வழியிலான முறையிலும் சரி, இன்னொரு இனக்குழுக்களை குழப்பும் விதமாக, அவர்களை துன்புறுத்தும் விதமாக இவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி.
யாராக இருந்தாலும் சரி. இது தொடர்பாக அரசு தரப்புல வந்து சில அறிவித்தல்கள் வெளியே வந்திருக்கு.
உண்மையிலேயே என்ன அறிவித்தல் என்று பார்த்தால், இந்த தையிட்டி விகாரை அகற்றுவது வந்து ஒரு சாத்தியப்பாடு இல்லை வருங்காலத்திலும் சரி.
ம்
ஏன்னா அவர்களுடைய காலத்தில் இது அமைக்கப்படாது படவில்லை என்பதனை அவர்கள் சொல்லலாம்.
அதாவது வந்து அரசாங்கம் அரசாங்கம் குறிப்பிடுவதா அங்கே
ஆனால் தனியார் காணிகளுக்கு வந்து அந்த மாற்று காணிகள் வழங்கலாம் என்ற ஒரு திட்டத்தை தான் அவர் முன்வைப்பார்கள்.
ம்
வருங்காலத்தை திட்ட ஒரு தீர்வாக கொண்டு வந்த அந்த தையிட்டி விகாரைக்கு ஒரு தீர்வாக அவர்கள் என்னத்தை முன்வைக்கலாம் என்றால் அந்த மாட்டு காணி. ஆனால் அந்த மாட்டு காணியை அவர்கள் அந்த தனியார் காணி உரிமையாளர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்களா என்பது வந்து மறுபுறம். அதே நேரத்தில் வந்து அந்த தனியார் காணி உரிமையாளருக்கு பத்திரங்கள் இருக்கா, உறுதிப்பாடு இருக்கான்றது இன்னொரு புறம்.
ம் சரியான ஆதாரங்கள் இருக்கின்றதா என்பதையும் ஆராய வேண்டும் என்பது.
ம் ஆனாலும் தையிட்டி விகாரை வந்து ஒரு சட்டவிரோதமான கட்டிடமாக இருந்தாலும் சரி, அது சட்டவிரோதமற்ற கட்டிடமாக இருந்தாலும் சரி, அந்த விகாரியை இவர்கள் அகற்ற மாட்டார்கள் என்பது வந்து உறுதிப்பாடான ஒரு விடயம்.
ம்
ஏனென்றால் பெரும்பான்மை யாரோ அவர்களுக்கு தான் இந்த வளைந்து போகிறது இந்த அரசாங்கம் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்.
சமூக தலைவர்
யார்? சமூகவாசிகள். ஆகவே தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த தையிட்டி விகாரை சார்ந்த விடயங்கள் வருங்காலத்தில் எவ்வாறு அணுகப் போகிறார்கள் ஜேவிபி அரசாங்கம், இல்லை என்பிபி அரசாங்கம் வந்து எவ்வாறு முறையில் அணுகப் போகிறார்கள் என்பதனை நாங்கள் பார்க்கலாம்.
நிச்சயமாக.
இலங்கையில தான் இவ்வாறான பிரச்சனைகள் நடைபெற்று வருகிறது என்று பார்த்தால் இலங்கையை தாண்டிய பல நாடுகளில் வந்தும் இவ்வாறான பிரச்சனைகள் காணப்படுகிறது.
ம் மத ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பும் மத ரீதியான ஒரு நிந்தனைகளும்
உண்மையிலேயே அந்த Cambodia thailand பிரச்சனையை வந்து உலக நாடுகள் அல்லது நாங்கள் வந்து அதிகமாக கேட்டு வருகிற பிரச்சனையாக காணப்படுகிறது.
வேற எல்லை பிரச்சனையாக காணப்படுகிறது.
எல்லை பிரச்சனை, Cambodia ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லை thailand க்குரியதா Cambodia க்குரியதா அந்த காலத்துல இருந்து போராடி வருகிறார்கள்.
ஆஹா.
Cambodia வில் உள்நாட்டு யுத்தம் நடந்து பல லட்சம் மக்கள் இறந்தார்கள்.
ம்
இதெல்லாம் இதற்கெல்லாம் ஒரு எடுத்துக்க என்ன இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தால் thailand இன் சில நாசகாரிய செயற்பாடுகள் தான் என்ற ஒரு குற்றச்சாட்டும் வந்து காணப்படுகிறது. இந்த நிலையில தான் அண்மையில கூட thailand Cambodia க்கு இடையிலான ஒரு எல்லை பிரச்சனை வந்திருந்தது.
எல்லை பகுதியில்
அதுக்கு அமெரிக்க ஜனாதிபதி தலையிட்டு அதை தீர்த்து வைத்தார்.
ம் ம் தீர்த்து வைத்தார்.
பேருந்து பிற்பட்ட காலங்களிலும் இப்ப அண்மையில திரும்ப போராட்டம், வன்முறை சம்பவங்கள் கூடிய ஒரு போராட்டம் வெடித்து பேருந்து அது ஒரு எல்லை பிரச்சனையாக மாற்றப்பட்டு இப்பொழுது நடைபெற்று வருகிறது.
திரும்ப அந்த
இந்த இடத்துல வந்துதான் அந்த Cambodia எல்லையில் காணப்படுகின்ற விஷ்ணு சிலையை thailand இடித்து அழித்திருக்கிறது என்ற கருத்து பரவி வருகிறது.
இந்த பிசினஸ்ல இடித்ததுக்கு எதிராக இந்தியா நிச்சயமாக தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும். என்ன
தெரிவிக்கும் என்பதை தானே தெரிவித்து விட்டார்கள். இது வந்து இந்துக்களை புண்படுத்தும் விதமாக செயற்பட்டிருக்கு.
தெரிவித்து விட்டார்கள்.
இந்த விடயங்கள் வருங்காலத்தில் நடைபெறக்கூடாது என்று இந்திய வெளி வெளிவிவகார அமைச்சர் வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார்.
ஆஹா.
குறிப்பாக வந்து அந்த Cambodia இந்த எல்லை, அந்த விஷ்ணு சிலை அமைந்திருக்கிற எல்லை பகுதி வந்து thailand க்குரியது என்று thailand உரிமை கோரி வருகிறது.
உரிமை கோருகிறது.
இந்த இடத்துல தான் ஒரு யுத்தம் ஒன்று உருவாக்கப்பட்டு அது விஷ்ணு சிலையை தான் அவர்கள் உடைத்து தகர்த்தி இருக்கிறார்கள்.
ம் இது வந்து மிகவும் இந்துக்களை இந்துக்களை புண்படுத்தும் விதமாகவும் அவர்களை மனதை நோவடிக்கும் விதமாகவும் காணப்படுகின்றது என
அப்ப இது வந்து ஒரு ம் காணப்படுகிறது. குறிப்பாக thailand Cambodia வில் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து பௌத்தர்கள்.
பௌத்தர்கள்.
ஆனால் அந்த மக்களுடைய எண்ணப்பாடு என்னென்றால் புத்தரின் மறு உருவம், புத்தரின் ஒரு அவதாரம் தான் விஷ்ணு என்ற ரீதியில தான் பார்க்கப்பட்டு அங்கு வந்து விஷ்ணு சிலை நிறுவப்பட்டது.
ம் அவதாரமா விஷ்ணு விஷ்ணு சிலை நிறுவப்பட்டது. ம் ம்
ஆனால் இப்ப நீங்களே மறு அவதாரம் பண்றீங்க, நீங்களே வந்து இடிக்கிறீங்க. அப்ப இவ்வாறான மத முரண்பாடுகள் வந்து இலங்கையில மட்டுமல்ல உலக நாடுகளிலும் இருக்கிறது என்பதுதான் நாங்கள் கூற வருகிறோம். ஆகவே நீங்கள் மத முரண்பாடுகளை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதை வன்முறையான ரீதியில தான் முடிவுக்கு கொண்டு வரணும் என்ற எண்ணப்பாட்டை கைவிடுங்கள்.
அதுதான் கருத்தியல் ரீதியான மோதல்கள் மட்டுமே இங்க தேவைப்படுகின்றதை தவிர்த்து, அதாவது வந்து வன்முறை ரீதியான மோதல்கள் இனங்களுக்கு இடையிலான முறுகலை மிகவும்
ம் ஆனால் ஒரு கண்ணத்தை அடித்தால் மறு கண்ணத்தை காட்டுவதற்கு எல்லோரும் இயேசுநாதர் இல்லதானே. கிறிஸ்துமஸ் தினம் என்றால் அந்த இயேசுநாதர் பழமொழியை நாங்கள் கூற வேண்டும். பார்ப்போம் தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எதை அணுக வேண்டும்.
யாழ்றா யூடியூப் சேனல்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.